Hi students, welcome to Future Vision Study Center. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய பிஜிடிஆர்பி தேர்வுக்காக தமிழ் மேஜர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்மளுடைய பயிற்சி மையத்தில் பேட்ச் டூ கம்மிங் வீக்ல இருந்து ஒரு நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இது full and full online class. வீட்டில இருந்து உங்களுடைய கன்வீனியன்ட் டைம்ல நீங்க படிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்றோம். அதே போல லாஸ்ட் பிஜிடிஆர்பியில் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் சக்சஸ் பண்ண ஸ்டூடெண்ட்டோடைய இந்த சக்சஸோடைய ஒரு ஒரு ஃபோர்ஸோட நாம இந்த கிளாஸ்க்குள்ள வந்து போக போறோம். இவங்க நம்மளுடைய பயிற்சி மையத்தில் படித்து பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட். இவங்கள மாதிரி அடுத்தது யூஜிடிஆர்பி எக்ஸாம் நியமன தேர்வில் இப்போ நாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மெத்தடை இந்த நியமன தேர்வில் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது ஒரு எக்ஸ்ட்ரானரியான ரிசல்ட் கிடைச்சிது. ஐநூத்தி பன்னெண்டு பேர்ல நம்ம பயிற்சி மையத்திலிருந்து நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து அதில் சக்சஸ் பண்ணியிருந்தாங்க. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் நம்ம கொடுத்துருந்தோம். கம்யூனில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் இல்லாமல் ஜென்ரலில் ஸ்டேட் செகண்ட் ரேங்க் வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி கம்யூனில் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் மார்க் கொடுத்துருந்தோம். நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து சக்சஸ் பண்ணி இப்போ அடுத்து ஜாப் போக போறாங்க. இவங்க எல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சு இப்போ ஜாப் கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்றாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய இன்ஃபர்மேஷன்ஸ் தான் நம்ம இந்த பிக்சர். இதே போல இந்த வருஷம் வரக்கூடிய பிஜிடிஆர்பி தேர்வுலையும் யூஜிடிஆர்பி தேர்வுலையும் நம்மளுடைய பயிற்சி மையத்திலிருந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்க போகுது. அதுக்கான ஒர்க்கை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பேட்ச் ஒன்று ரன்னிங்ல இருக்கு. அதே மாதிரி இப்போ பேட்ச் டூ வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். இவங்கள மாதிரி நீங்களும் நம்மளுடைய பயிற்சி மையத்தில் சக்சஸ் பண்ணணும்னா இந்த பேட்ச்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணலாம். இது ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் கிளாஸ். இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து நம்மளுடைய மேஜர் தமிழ் மட்டும் இல்லாம சைக்காலஜி, ஜிகே, தமிழ் தகுதி தேர்வு இது மூணையும் கவர் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான கிளாஸஸா வந்து நாம ஸ்டார்ட் பண்றோம். ஓகே, இது எல்லாம் புது சிலபஸ், இப்போ இருக்க நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் நாம இந்த கிளாஸஸ் வந்து கொடுக்குறோம். இந்த கிளாஸ் நாம எப்படி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னா ரெண்டு டைப்பா நாம வந்து கொடுக்க போறோம். ஒரு டைப் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ். அதாவது நம்மளுடைய நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டாபிக் வைஸா நூக் அண்ட் கார்னர் கவர் பண்ண மாதிரி ஒரு ரெக்கார்டட் வீடியோ கிளாஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துருவோம். இந்த கிளாஸ் அவங்களுடைய மொபைல் ஆப்ல, அதாவது ஸ்டூடெண்ட்டுடைய மொபைல்ல நம்மளுடைய ஆப் டவுன்லோட் பண்ணி அவங்க கன்வீனியன்ட் டைமுக்கு எவ்வளோ நேரம் வேணாலுமே எல்லா டாப்பிக்கையும் நூக் அண்ட் கார்னர் பார்க்குற மாதிரி ஒரு ப்ரீ ரெக்கார்டபிள் கிளாஸஸ் வந்து நம்ம கொடுத்துருவோம். இந்த கிளாஸஸ் மெட்டீரியல்ஸ் பேஸ் பண்ணி நடக்கும். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லைன் பை லைன் எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு சூப்பரான அந்த கிளாஸஸ் வந்து கொடுக்க போகிறோம். இதை படிக்கிறதுக்கு டெய்லி ஒரு ஷெடியூல்டு பிளான் ஒன்று கொடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஜூம் கிளாஸ்ல ரெகுலராகவே night time eight to nine தேர்ட்டியில் உங்களுக்கு லைவ் டிஸ்கஷன் கிளாஸஸும் ரெகுலராக போகும் வித் ரிவிஷன் கிளாஸோட. ஓகே, இது மட்டும் இல்லாமல் டென் யூனிட்ஸ் கவர் பண்ணக்கூடிய நம்மளுடைய மேஜர் மட்டும் இல்லாமல் எயிட் யூனிட் சைக்காலஜியும் கவர் பண்ண ஒரு சூப்பரான வீடியோ கிளாஸ் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அந்த வீடியோ கிளாஸ் மட்டும் இல்லாமல் டெஸ்ட்டும் கொடுக்க போகிறோம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ண போகிறோம். இந்த மேஜர்ல இருந்து மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட வீடியோ கிளாஸஸ் இருக்கும். இதனுடைய டைம் டியூரேஷன் முந்நூறு மணி நேரங்களுக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரிக்கு அந்த மாதிரி ஒரு டீப்பான எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கிளாஸ் நம்ம கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் லைவ் கிளாஸ் மூலிமா உங்களுக்கு ஒரு முந்நூறு மணி நேரத்துக்கு மேற்பட்ட லைவ் டிஸ்கஷன் அண்ட் ரிவிஷன் கிளாஸும் கொடுக்க போகிறோம். இது ஜூம் மீட், கூகுள் மீட் மூலிமா நடக்க போகுது. Everyday night eight to nine thirty. இப்போ நான் வந்து ஒரு நைட் கிளாஸஸை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா ரெக்கார்ட் கிளாஸை அட்டன் பண்ணிக்க முடியும். ரெக்கார்ட் கிளாஸில் சொன்னக்கூடிய இன்ஃபர்மேஷனை லைவ் கிளாஸில் எக்ஸ்ட்ரா டிஸ்கஷன் பண்ண முடியும். யார் எப்போ ஜாயின் பண்ணாலுமே ரெடிமேடாக எல்லா கிளாஸும் அட்டன் பண்ண முடியும். லைவ்ல எக்ஸாம் முடிகிற வரைக்கும் டிஸ்கஷன் போகும். ரெக்கார்ட் கிளாஸ்ல தனியாக டெஸ்ட் நடக்கும். லைவ் கிளாஸ்ல நடத்தியும் ஒரு டெஸ்ட் கொடுக்க போறாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான கிளாஸஸ் நம்மளுடைய பேட்ச் டூல வந்து நாம இம்ப்ளிமெண்ட் பண்றோம். இது இல்லாம சைக்காலஜில ஒரு முப்பது கிளாஸஸ் இருக்க மாதிரியும், தமிழ் தகுதி தேர்வுல ஒரு முப்பது கிளாஸ் இருக்க மாதிரியும் ஒரு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எல்லாம் கவர் பண்ற கிளாஸ் கொடுக்க போறோம். அது இல்லாம ஜிகேல ஆயிரம் கேள்வி பதில் கொண்ட மாதிரி ஒரு டெஸ்ட் கொடுக்க போறோம். இது அதாவது ஒன்லைனர் மெட்டீரியல் மாதிரி இது இருக்கும். அதை படிச்சுட்டு போனாவே போதும், பத்து கேள்வியில கன்ஃபார்ம் ஒரு மூணு கேள்வி பண்ண முடியும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கரண்ட் இஷ்யூஸை பேஸ் பண்ணியும் இருக்கும். மினிமம் அந்த த்ரீ கொஷின்ஸ், மேக்சிமம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கொஷின்ஸ் உங்களால் அதில் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். அடுத்தது தமிழ் தகுதி தேர்வில் topic wise test and standard wise டெஸ்ட்டும் கொடுக்க போகிறோம். டோட்டலாக நீங்கள் இந்த மேஜரில் பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் கேள்வி பதில்கள் எழுதுகிற மாதிரி இந்த கிளாஸில் நம்ம கிளாஸ் மெட்டீரியல் டெஸ்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ இவ்வளோ கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் எழுதும் பொழுது நிச்சயம் இந்த வருஷம் வரக்கூடிய பிஜியில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த டெஸ்ட் எல்லாமே எவ்ரி டாப்பிக்கை பேஸ் பண்ணி நடக்கும். Topic wise full and full நடக்கும். பிடிஎஃப் ஃபைலாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். உங்களுடைய கண் எந்த டைம் கம்ஃபர்டபுளாக இருக்கீங்களோ, அதாவது நைட்டு எயிட் ஓ கிளாக் மேலே இந்த டெஸ்ட் எல்லாமே நீங்கள் எழுத முடியும். ஜூம் கிளாஸும் அட்டன் பண்ண முடியும். ஓகே, டெலிகிராம் ஒரு சேனல் கொடுத்துருவோம், அதில் டவுட் கிளாரிஃபிகேஷனும் நீங்கள் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு கிளாஸஸ் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் செம்ம சூப்பராக இப்போ ஒரு புது நியூ பிளான் வந்து நம்ம வந்து இப்போ கொடுக்குறோம். என்னன்னா NET exam, SLET exam, P G T R B, U G T R B இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்ல பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கவங்க, வின் பண்ணி போன ஸ்டூடெண்ட்டோடைய வழிகாட்டுதலையும் அவங்களுடைய கைட்லைன்ஸ்லையும் அவங்களுடைய மோட்டிவேஷன்லையுமே இந்த கிளாஸில் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு சக்ஸஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க, எப்படி நீங்கள் படிக்கலான்ற ஒரு டிப்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களாலையும் ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி இப்போ ஒரு இந்த நியூ பேட்ச்ல இருந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்றோம். எங்க ஓல்டு ஸ்டூடெண்ட்டும் இதை ஃபாலோ பண்ணிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து ஏன்னா ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை மாரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னாலும் எங்களால் பண்ண முடியும். உங்களுடைய விருப்பத்தின் பேரில் ரெகுலராக டெஸ்ட் வச்சு உங்களுடைய மார்க்கை எங்களுக்கு அனுப்ப சொல்லுவோம். நைட்டு பதினோரு மணி வரைக்கும் படிக்க சொல்லுவோம். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து படிக்க சொல்லுவோம். அந்த டைமில் ஒரு படிக்கிறதுக்கான ஒரு மிஸ்ட் கால் பண்ண சொல்லுவோம். ஸ்டடி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ஒர்க்கு கொடுத்து ஃபாலோ பண்ண சொல்லுவோம். அசைன்மெண்ட் ஒர்க் கொடுப்போம். இந்த மாதிரி எல்லா ஒர்க்கையும் எங்களுக்கும் கொடுங்க, ஒரு அடிஷ்னல் சப்போர்ட் கொடுங்க அப்படின்னு உங்களுடைய வில்லிங்னஸ் நீங்கள் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து உங்களை ஃபாலோ பண்ணி சக்ஸஸ் பண்ண வைப்போம். இதுக்கு ஸ்டூடெண்ட்டோடைய ஒரு சப்போர்ட்டிவ் இருந்தால், ஸ்டூடெண்ட்டுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஸ்டடி மெட்டீரியல் டென் யூனிட்ஸ்க்கும் ஒரிஜினல் சோர்ஸ் புக், அதாவது மூல நூல்களை பேஸ் பண்ணி சூப்பராக நம்ம வந்து ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுக்க போகிறோம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமே இந்த மாதிரி வந்து ஒரு பிரிண்டடான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் இருக்கும். ஓகே, இப்படி தான் மெட்டீரியல்ஸ் இருக்கும். இந்த மெட்டீரியலுடைய பேப்பர்ஸ் வந்து நல்ல ஹைலி குவாலிட்டியான ஒரு பேப்பர். அதாவது அஞ்சு வருஷம் வச்சிருந்தாலும் இந்த புக்கு டேமேஜே ஆகாது, கிளியவே கிளியாது. அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ்ல ஒரு சிலபஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இருக்கும். இது வந்து யூனிட் நம்பர் ஒன்னு, சங்க இலக்கியமும் சங்க மருவி கால இலக்கியமும்னு ஒரு டாபிக். இதுதான் ஃபர்ஸ்ட் யூனிட்னா இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பாயிண்ட் வந்து சிலபஸ். இது வந்து டிஆர்பியோடைய நியூ சிலபஸ். இந்த சிலபஸை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு இண்டெக்ஸ் கொடுத்துருப்போம். ஓகே, இதில் ஃபர்ஸ்ட் டாபிக் அதுலேருந்து லாஸ்ட் டாபிக் வரைக்கும் பேஜ் வைஸாக இண்டெக்ஸ் இருக்கும். இதில் மூல நூட்களை பேஸ் பண்ணி எப்படி நோட்ஸ் கொடுத்துருப்போம் அப்படின்னா கொஞ்சம் படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக ஒன்லைனர் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இப்படி படிக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி டென் யூனிட்ஸ்க்குமே புக்ஸ் இருக்கும். எவ்வளோ புக்ஸ் சார் வரும் அப்படின்னா பதினெட்டு புக்கு மேஜருக்கும் சைக்காலஜிக்கு ஒரு புக்கு, மொத்தம் பத்தொன்பது ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறு பக்கம் இருக்கும். அவ்வளோ ஒரு ஒரிஜினல் சோர்ஸை வச்சு கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு ஒர்த்தியான ஸ்டடி மெட்டீரியல்ஸ். இதை படித்தாவே உங்களுக்கு போதும், நீங்கள் இந்த வருஷம் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதனுடைய சாம்பிள்ஸ் அத்தனையுமே உங்களால் பார்க்க முடியும். அந்த சாம்பிள்ஸ் நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். ஓகே ரைட், இந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் குறைஞ்சபட்சம் ஓகே அந்த மூணாயிரத்தி ஐநூறு பேஜஸ் இருக்கும். நாங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டாயிரம் பேஜஸ் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போ த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பேஜஸ்க்குள்ளே போயிருக்கு. பதினோரு புக்கில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ பத்த பத்தொம்போது புக்கு வரைக்கும் வந்திருக்கு. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டென்ட்டை கட் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு மார்க் தான் முக்கியம். அப்போ எந்த இடத்துலையுமே அதை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அந்த மெட்டீரியலை ஃபுல் அப்டேட்டட் சூப்பரான ஒரு ஸ்டடி மெட்டீரியலாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தமிழ், சைக்காலஜி ரெண்டுக்குமே பிரிண்டட் மெட்டீரியல்ஸாக உங்கள் வீட்டுக்கு போஸ்டல்ஸ் மூலியமாகவே உங்களுக்கு அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ரீச் ஆகிடும். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸஸ். இந்த ரெக்கார்ட் கிளாஸ் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா ஃபோர் ஃபேக்கல்ட்டி வச்சு சப்ஜெக்டை டாபிக் வைஸாக மெட்டீரியல் வச்சு நல்லா deep explanation deep explanation maximum டவுட்டே இருக்காது, அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு அந்த ரெக்கார்ட் கிளாஸ் கொடுக்குறோம் மொபைல் ஆப் மூலிமா.
அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் எடுக்கக்கூடிய faculty well to do knowledge உள்ள ஒரு ஸ்டாஃப்ஸ், அவங்களுடைய கிளாஸ் மெத்தடை நீங்கள் சாம்பிள் மெட்டீரியல்ஸில் பார்க்க முடியும். எங்களுடைய பழைய சக்ஸஸ் ரேஷியோ பார்க்கும்பொழுது இவங்களுடைய டேலண்ட் உங்களுக்கு தெரியும். அதே டீம் தான் இப்பயும் ஃபாலோ பண்ணுறாங்க. டென் யூனிட்ஸ் மேஜர் சைக்காலஜி, அதே மாதிரி ஜிகேக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு கிளாஸ் அண்ட் டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகே ஓ அந்த மாதிரி உங்களை ஃபாலோ பண்ணி வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் குரூப் மூலிமா இந்த டெஸ்ட்டை அனுப்ப வச்சு உங்களுக்கு assignment work, extra Zoom class, Google Meet, இந்த மாதிரி ஃபாலோ அப் மெத்தட் ரொம்ப சூப்பராக கொடுக்க போகிறோம். அப்புறம் டெஸ்ட்டு டெஸ்ட்டு தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட். டெஸ்ட் இருந்தால் தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்போ டெஸ்ட்டை நம்ம எப்படி கொடுக்குறோன்னா, எங்கள் மொபைல் ஆப்பில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் எழுதுகிற மாதிரி எனி டைம் நீங்கள் வந்து அந்த டெஸ்ட்டை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து கொடுத்துட்டு போகிறோம். இந்த டெஸ்ட்டை எழுதிட்டு நீங்கள் எவ்ரி டெஸ்ட்டுக்கு மார்க் செக் பண்ண முடியும். அந்த டெஸ்ட்டு கொஷின் பேப்பரை பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மேஜருக்கும் டெஸ்ட் உண்டு, சைக்காலஜிக்கும் உண்டு, ஜிகேக்கும் உண்டு, எலிஜிபிலிட்டிக்கும் உண்டு. அப்போ வச்சாவே உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு நூற்றம்பது மார்க் கவர் ஆகிற மாதிரி ப்ளஸ் தமிழ் தகுதி தேர்வு கவர் ஆகிற மாதிரி தான் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டாபிக் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ், ஒரு யூனிட்ல பத்து சாப்டர் இருக்குன்னா முதல் அஞ்சு சாப்டருக்கு ஒரு டெஸ்ட், அடுத்த அஞ்சு சாப்டருக்கு ஒரு டெஸ்ட், இந்த மாதிரி ரிவிஷன் டெஸ்ட் எவ்ரி யூனிட் கொடுக்க போகிறோம். ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நூற்றி பத்து மார்க் இருக்கிற மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். ஓகே, அப்புறம் ரிவிஷன்லேயே இன்னொரு மெத்தட் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸ், அதாவது சிலபஸோட வெயிட்டேஜ் பிரகாரம் முதல் மூணு யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட், அடுத்த மூணு யூனிட் சேர்ந்தது ஒரு டெஸ்ட், அப்புறம் ஏழாவது யூனிட் மட்டும் ஒரு டெஸ்ட். ஏன்னா ஏழாவது யூனிட் இலக்கணம், இலக்கணம் ரொம்ப பெரிய சாப்டர், இலக்கணத்துக்கு மட்டுமே எட்டு புக்கு ப்ரொவைட் பண்றோம். அப்போ அது ஒரு டெஸ்ட். அப்போ மீதி இருக்க மூணு யூனிட் சேர்ந்து ஒரு டெஸ்ட்னு சொல்லி தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு ஃபுல் டெஸ்ட் கண்டக்ட் பண்றோம். நூற்றி பத்து மார்க் அந்த மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும், ஒவ்வொரு அந்த மாடல் டெஸ்ட்டுக்கும் ஃபிஃப்டி பர்சன்ட் சிலபஸ், முதல் அஞ்சு யூனிட்டை சேர்ந்து ஒரு டெஸ்ட், அடுத்த அஞ்சு யூனிட்டை சேர்ந்து ஒரு டெஸ்ட்னு fifty percent of syllabus test. அப்புறம் ஓவராலாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர் ஆகி உங்களுக்கு ஒரு ஸ்டேட் லெவல் எக்ஸாம் வைக்கிறோம். அந்த ஸ்டேட் லெவல் எக்ஸாம்ஸ் வந்து மினிமம் மூணு மேக்ஸிமம் அஞ்சு மாடல் டெஸ்ட் வைக்கிறோம். உங்கள் ரேங்க் முதற்கொண்டு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு முன்னாடி, அதாவது அந்த போஸ்டிங் போகிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய மார்க்லாம் தெரிஞ்சிடும். எக்ஸாமுக்கு முன்னாடியே நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்கன்றதும் கண்டுபிடிச்சிட முடியும். எல்லாமே இப்போ இருக்க சிலபஸை பேஸ் பண்ணி. ஸோ இந்த மாதிரி டெஸ்ட் கொடுத்தது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அண்ட் ஆன்சரையும் டிஸ்கஷன் கொடுக்குறோம். அதுக்கும் டெஸ்ட் இருக்கு. யூஜி எக்ஸாம் டெஸ்ட் கொடுக்குறோம், பிஜி எக்ஸாமுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா எக்ஸாமையும் கவர் பண்ற மாதிரி தமிழ் இப்போ இருக்கிற சிலபஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை பேஸ் பண்ணி டெஸ்ட். அது மட்டும் இல்லாமல் school book, okay, sixth to twelfth school book, சிறப்பு தமிழ் ஸ்கூல் புக்கு, மிக முக்கியமாக இலக்கிய வரலாறு, தேவிரா, மூவா, தமிழண்ணல், பாகியமேரி, மதுசு விமலானந்தம், இந்த மாதிரி இலக்கிய வரலாறை பேஸ் பண்ணியும் உங்களுக்கு தனியாக டெஸ்ட் இருக்கும். லாஸ்ட்டாக அந்த நான் முன்ன சொன்ன அந்த ஸ்டேட் லெவல் டெஸ்ட். இப்படி டோட்டலாக பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் கேள்வி பதில்கள் நீங்கள் டெஸ்ட் எழுதுவீங்க. இவ்வளோ டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த வருஷம் பிஜி தமிழில் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்ஸ். இந்த ஸ்டடி மெட்டீரியலோட பேஜஸ் நான் முன்ன காட்டினேன் இல்லைங்களா, ஒவ்வொருக்கும் தனித்தனி பேஜஸ் கொடுத்துருக்கோம். இதனுடைய டோட்டல் பேஜஸ் மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு பேஜஸ், பத்தொம்போது புக்கு. சைக்காலஜிக்கு மட்டும் தனி புக் கொடுக்குறோம், இரநூத்தி பதினெட்டு பக்கங்கள் ஒவ்வொரு பேஜஸோட இது இருக்கும். இது நீங்கள் மெட்டீரியல் வரதுக்கு முன்னாடி பார்க்கலாம். மெட்டீரியலோடைய ஃப்ரண்ட் பேஜஸ் இப்படி தான் இருக்கும், பூரா எல்லாம் பிரிண்டட் மெட்டீரியல்ஸ். ஓகே, வீட்டுக்கு போஸ்டல் மூலியமா வந்துடும். இது டெஸ்டோடைய டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, topic wise test, every unit test, thirty percent of syllabus test, fifty percent of syllabus test. இதில் மிக முக்கியமானது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், அதாவது ஃபில்லப்ஸ் டெஸ்ட்னு தனியாக கண்டக்ட் பண்ணுறோம். கோடிட்ட இடங்கள் மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே கொஸ்டின்ஸ் கேட்டால் ஆன்சர் சொல்லணும், கொஸ்டின் கேட்டால் ஆன்சர் சொல்லணும்னு சொல்லி ஒரு சூப்பரான ரிவிஷன் டெஸ்ட்டும் தனியாக எவ்ரி யூனிட் கண்டக்ட் பண்ணுறோம். அப்புறம் சைக்காலஜி மாடல் ப்ரீவியஸ் இயர்னு சொல்லிட்டு இந்த fifteen to twenty fifteen thousand questions வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வரைக்கும் எழுத போகிறோம். ஓகே, அதுக்கப்புறம் ஒரு நம்மளுடைய டெலிகிராம் சேனல் ஒன்று தமிழுக்கு வச்சிருக்கோம். அதாவது இந்த டிஆர்பி எக்ஸாம் சம்பந்தப்பட்ட அனைத்து அப்டேட்களும் அந்த டெலிகிராம் சேனல்ல இருக்கு. அதுக்கான லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதில் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி sample study materials, sample test, அதனுடைய சாம்பிள் வீடியோஸ், இது மாதிரி எல்லாமே நீங்க பார்க்க முடியும். இந்த கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் sample Tamil material, sample test, sample videos அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டிங்கனாவே நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புவேன். என்னுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கீழே அப்டேட் பண்ணுற லிங்க்ல பாருங்க. ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாக நீங்கள் ஃபீஸை ஜாயின் ஃபீஸை வந்து பே பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த நியூ பேட்சஸ் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த நியூ பேட்சஸை பற்றி உங்களுக்கு மேலும் விவரம் தெரியணும், இதை பற்றி நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த தமிழ் மேஜரில் கண்டிப்பாக இந்த வருஷம் ஃபியூச்சர் விஷன் வந்து ஸ்டேட் டாப்பர் கண்டிப்பாக இருப்பாங்க. எவ்ரி இயர் எல்லா எக்ஸாம்லையுமே நம்மளுடைய ஸ்டேட் டாப்பர் இருந்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப் நாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இந்த வருஷம் தமிழ் மேஜருக்காக எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ கிளாஸ், ஒரு live Zoom class, discussion, revision, study material, test எல்லாமே கவர் பண்ற மாதிரி ஒரு சூப்பரான கிளாஸ் இப்போ ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணி இந்த வருஷம் வர எக்ஸாம்ல சக்சஸ் பண்ணி டீச்சர் ஆகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். Wish you all the best. Thank you.
Future Vision Study Center, second floor, A V K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.